கன்னியாகுமரியில் மூன்று கடல்கள் சங்கமமாகும் பகுதியில் கூட்டு பிரார்த்தனை, சுவாமி முரளிதரனின் சொற்பொழிவு. இந்தியாவின் தென்கோடி கன்னியாகுமரியில் கோவில் கொண்டு அருள் பாலிக்கும் கன்னி தெய்வத்தின் பாத சுவட்டில் கூட்டு பிரார்த்தனையின் 18வது சங்கமம் விழா விவேகானந்தா கேந்திரத்தில் நடைபெற்றது. அப்போது சொற்பொழிவு ஆற்றிய சுவாமி முரளிதரன் கூறியதாவது: கன்னியாகுமரியில் விவேகானந்தா கேந்திர வளாகத்தில் இந்த நிகழ்வுக்கு இடம் தந்து உதவிய விவேகானந்தா கேந்திர தலைவர் பாலகிருஷ்ணனுக்கு எனது நன்றியை தெரிவிக்கும் வகையில் இங்கு நான்காம் கடலாக கூடியுள்ள மக்கள் சார்பில் நினைவு பரிசு வழங்கி மகிழ்கின்றோம். ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு தினமும் வேண்டிய வரங்களை தரும் கற்பக விருட்ச நாளாக கல்பதரு தினமாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. Chennai Global Organisation for Divinity India Trust சார்பில் கல்பதரு தினத்தையொட்டி மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிஜியின் அருளுரை மற்றும் மகா மந்திர நாம கீர்த்தனை கூட்டு பிரார்த்தனையில் இந்த புண்ணிய ஸ்தலமான கன்னியாகுமரியில் இந்த மகா மந்திர நாம கீர்த்தனை நடத்தப்படுகிறது. கன்னியாகுமரி ஒரு தவ பூமியாகும். இங்கு இருந்துதான் தேவி பகவதி அம்மன் உலகிற்கு அருள் பாலிக்கின்றாள். சுவாமி விவேகானந்தர் இந்த தலத்தில்தான் கடல் நடுவில் அமைந்துள்ள பாறையில் பகவதி அம்மனின் கால் பாதத்தை பார்த்து தவம் இருந்தார். இலங்கையில் இருந்த சீதா பிராட்டிக்காக இங்கு இருந்துதான் அனுமன் மலையை பெயர்த்து கொண்டு சென்றுள்ளார். நமது பாரத நாடு உலகுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வல்லரசாக மாறும். ஜனவரி 22ஆம் நாள் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்த பிறகு அதனுடைய பிரதிபலன் தெரிய வரும் என அவரது உரையை முடித்தார்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த கன்னியாகுமரியிலே முக்கடல் சங்கமம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இந்த முக்கடல் சங்கமிக்கக்கூடிய இந்த ஊரிலே இன்று 4 கடல்கள் சங்கமித்திருக்கின்றன. இது பக்தர்களுடைய கடல் ஒன்று இந்த இடத்திலே சேர்ந்திருக்கின்றது. 10,000த்திற்கும் மேற்பட்ட நாம சங்கீர்த்தனம் சொல்லக்கூடிய பாகவதர்கள், பக்தர்கள் அலைக்கடல் என திரண்டு இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு வந்திருக்கின்றார்கள். நான்காவது கடலாக பக்தர்களுடைய கடல், அவர்களுடைய ஆறாவாரம், அவர்களுடைய ஒரு உணர்ச்சி, பக்தி, இவைகளெல்லாம் அவர்களுடைய முகத்திலே இந்த இடத்திலே பொங்கி வழிகின்றதை நான் பார்க்கின்றேன்.